வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, கன்னியாகுமரி. என்னடா திடீர்னு கன்னியாகுமரியில் இருக்கானு பார்க்குறீங்களா? ஒரு அவசரமான ஒரு வேலை, சரி அதை முடிக்கிறதுக்காண்டி வந்தோம். சரி, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு தான் அந்த வேலை முடியும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு அது வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த Thiruvalluvar rock, Vivekanandar rock, sorry Vivekanandar rock, அந்த திருவள்ளுவர் ராக் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு நினச்சி வந்திருக்கோம். சரி வாங்க, இதோட வீடியோ இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ சன்ரைஸ் ஆகிறதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சன்ரைஸ் ஆகும்போது
2550 ரூபா, 650, 700, 50, 800, 50, 900, 2900, 2900 ரூபாய். எத்தனை கிலோ? எத்தனை கிலோ? 9.5.
எனக்கு பண்ணா ஆனால் அவங்க எனக்கு பரவாயில்ல.
எல்லாரும் அந்த போட்டில் இருந்து மீன் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனை அந்த மார்க்கெட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பக்கத்தில் போய் போட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நைட்டு பிடிச்சிட்டு வந்தது இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, வச்சுருந்தும் எடுத்து கொடுக்காங்க. திருவோணி சங்கமமா. இந்த பேக்கில் வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் வந்திருக்காங்க. எனக்கு அந்த அனுபவம் அப்படின்னா, லாஸ்ட்டு வந்து நான் கன்னியாகுமரி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்து துவக்கப்பள்ளி இருக்குல்ல, அங்கே படிக்கும்போது 5th ஸ்டாண்டர்டில் எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ உள்ள ஒரு அனுபவம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் இப்போவும் வந்திருக்கேன். அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அதே ஞாபகம் தான் வந்துச்சு. கையை பிடிச்சி ஒவ்வொருத்தங்களா இப்போ 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து போங்க, அதே மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. வந்தாச்சு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம். உள்ளே என்ட்ரி பண்ணுவோமா? என்ட்ரி ஃபீஸ் 75 ரூபாயா? சரி வாங்க, போயிட்டு நம்ம உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போட்டிங் பண்ணிட்டு வரலாம். சீட்டு கிடைக்கும் மேடம். வேலையெல்லாம் முடிச்சாச்சு. தென் டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துட்டு இப்போ போட்டிங் போக போகிறோம். அதாவது போட்டிங்கில் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும். சரி வாங்க, போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். இது என்னத்தையே எடுத்து இது நம்ம தோல்ல போடணும்னு நினைக்கிறேன். हाँ, इसको उठाओ और आगे चलो, चलो आगे. என்னடா இது இப்படி இந்த சோதனைப்படுத்துறாங்க நம்மள. தோல்ல விட்டு துணையோட இருக்காங்க. எல்லாரும் கப் கப் உட்காந்துருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விண்டோவை பார்த்து உட்காந்துரும். சரி ரைட் ஓகே. போட்டு கிளம்பியாச்சு. நம்ம அங்கதான் இப்ப போயிட்டு இருக்கோம்.
இப்போ பால வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கே போக முடியாது, அதுக்கு இடையில போக முடியாது. வந்தாச்சு. வந்துட்டு இது எல்லாத்தையும் எடுத்து இதில் போட சொல்லிட்டாங்க, போட்டாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் என்னன்னா, நம்ம விவேகானந்தர் பாறையிலேருந்து அவர் திருவள்ளுவர் பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு பாலம் வேலை நடக்குது. அந்த பாலம் எப்படின்னா ஃபுல்லாக கீழே வந்து கண்ணாடியும் சைடில் மட்டும் முடியாதவங்க நடக்கிறதுக்காண்டி ரெண்டு ஸ்லாப் பாலம் மாதிரி ஃபுல்லாக கண்ணாடி பாலம் மாதிரி இதில் போட போகிறாங்களாம். அதோட ஒர்க்கு இன்னும் போயிட்டுருக்கு. இப்போவே நல்லா இருக்குங்க, ஒர்க்கெல்லாம் செம்மையாக போயிட்டுருக்கு. அகலப்படுத்தும் பணின்னு நினைக்கிறேன். நல்லா போயிட்டுருக்கு, செம்மையாக இருக்குது. சரி வாங்க மேலே போய் பார்க்கலாம். விவேகானந்தர் ராக் மெமோரியல், இதுதான் விவேகானந்த் தியான மண்டபமா? பரவாயில்ல, நல்லா இருக்கு. செருப்பெல்லாம் அங்கே விட்டுட்டு தான் போலயே. சரி விட்டுட்டு போவோம். இங்கிட்டு நம்ம செருப்பங்கிட்டு விட்டுட்டு போவோமே. அங்க போட்டிருக்கு உள்ளே போகும் வழி.
வா ஆமா இருக்கு பச்சை பசு கடலே. ட்ரிங்கிங் வாட்டர் இருக்கு, குடிச்சிட்டு வந்துடும். ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. கடலுக்கு நடுவில் எப்படிடா நல்ல தண்ணி வரும்னு பார்த்தேன், பார்த்தா அது உப்பு தண்ணி தாங்க. சரி ரைட் ஓகே. என்ன இதான் உயரம், நம்ம காளியம்மன் கோயில் வேற இருக்க. சரி ரைட்டு வாங்க, மேலே வரைக்கும் ஏறிட்டு வருவோம். ஐயா என்ன உயரம், செம்ம ஹைட்டு செம்ம வெயிட்டு. எவ்வளோ அங்கே இருக்காரா? இது ஒரு மண்டபம். சொந்தம் பாடு என்ன காத்து. விவேகானந்த மண்டபம்.
এই নোড়া এখানে আয়, এই নোড়া এখানে আয়, ওপরে এখানে আয়, এখান থেকে দেখবি আয়। আমি অ্যাকচুয়ালি বেলুড় মঠের আমার ছাত্র।
உள்ள போகலாம் போல இருக்குங்க. வாங்க உள்ள போவோம். புகைப்படம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாதாம. ஒரு வழியா சுத்தி அடிச்சு வெளியில வந்தாச்சு. வெளியில இருந்து வந்ததுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கதான் அந்த பாலம் வேலை நடக்குதுன்னு நான் ஏன் ஒரே கடல் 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 தான்.
அதுக்கப்புறம் அங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாம். இதில் தான் அந்த பாலம் வந்து வருதுன்னு நினைக்கிறேன். அந்த இருக்குல்ல, அங்கே ஒரு பாலம் இருக்குல்ல, அந்த பாலம் இங்கே வரைக்கும் வருது. அந்த கண்ணாடி பாலம் அதில் தான் வருது. ஏறுறதுக்கு லைனா சரி லைனில் இருப்போம். போயிட்டான் போயிட்டான் அந்த போட்டு போயிட்டான், எங்கே போயிட்டான் பாருங்க. வருவோம், பொறுமையாக வரட்டும். நம்மள அந்த போட்டுக்கு விறுவிறுன்னு கூப்பிடுறாங்க. நம்ம சடசடன்னு போய் சட்டுன்னு ஏறலாம். வாங்க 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 வாங்க, நமக்காண்டி போட்டு வெயிட்டிங்கே. ஒரு உடல் கவசத்தை ஒன்று எடுத்துக்கிடுவோம். கட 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 இதோ மாட்டியாச்சு உடல் கவசத்தை. வாங்க வாங்க வாங்க, அப்படி அல்லேக்க உள்ள போயாச்சு. கிளம்பியாச்சு. டாட்டா பாய் பாய். தண்ணிக்குள்ள போய் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடிக்கிட்டு அடிக்கிட்டு வராங்க.
ஒரு வழியாக கன்னியாகுமரியை ஒரு ரவுண்டு நமக்கு கிடைச்சாச்சு. குறைஞ்ச டயத்தில் முடிச்சாச்சு. எனவே நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. நம்ம கிளம்பலாம் ஊருக்கு. எனிவே பாய் பாய் கன்னியாகுமரி.